அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. செகண்ட் ஃப்ளோரு, தெற்க பார்த்த வீடாக அமைந்துள்ளது. லிஃப்ட் வசதி அவைலபிளாக இருக்குது. வாடகை 11,000, அட்வான்ஸு 1 லட்சம் சொல்கிறாங்க. வீடு 3 BHK அமைந்துள்ளது. ஃபஸ்ட்டு ஹால் ஓரளவு மீடியம் சைஸில் இருக்குது. ஆனால் பெட்ரூம் மூணுமே நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ரெண்டு பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட்டோட அமைந்துள்ளது. இது ஒரு பெட்ரூமு, ஒரு மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. வித்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டோட அமைந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை டவுனில் பெரிய கடத்தெரு அந்த ஏரியாவிலேருந்து பக்கத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் அமைந்துள்ளது. இந்தியன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. மொத்தம் மூணு பெட்ரூமு, அதில் ரெண்டு பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட்டு, அது இல்லாமல் காமனாக இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் அமைந்துள்ளது. இதுதான் அந்த காமனான டாய்லெட்டு. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது கிச்சன். வீடு ஓரளவு வாஸ்துப்படியாக அமைந்துள்ளது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு கிச்சன், பெட்ரூம் எல்லாத்துலேயுமே லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. இது சின்னதாக ஒரு பூஜை ரூமு. இது மேலே லாஃப்ட் வசதி, பக்கத்துலேயே கீழே வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. துணி காய வைக்கிறதுக்கு சின்னதாக பால்கனி இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி வெளியூரில் உள்ளவங்களாம் அவங்களோட இடத்தெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணும்னா அதுவும் நம்ம நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதான் அந்த துணி காய வைக்கிற இந்த இடம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
வாங்க.